சந்தனம் வந்து கனவுல வந்துச்சுன்னா அது வந்து ஐயப்பனோட சிங்க் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா சந்தன வாசத்துக்கு ஊரிய மா ஊரிய ஒரு தெய்வமே வந்து ஐயப்பன் தான். அப்போ வந்து என்னன்னா, நீங்கள் ரொம்ப காலமாக வந்து குழந்தை பிறப்புக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, குழந்தை செல்வம் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நீங்கள் கோயில் கோயிலாக ஏறி இறங்கியிருப்பீங்க, நிறைய மெடிக்கல்லாம் போயிருப்பீங்க. அப்போது சந்தனம் வந்து கனவுல வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பு வரப்போகுது.
சந்தான பாக்கியம் கிடைக்க போகுது.
ஆ சந்தான பாக்கியம், சந்தான பெருமாள் வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரு, ஐயப்பன் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கலாம்.
நிச்சயமா. இதே குங்குமம் கனவுல வந்துச்சுன்னா,
குங்குமம் கனவுல வந்துச்சு அப்படின்னா அது வந்து அம்மனோட ஃபுல் அனுகிரகம். ஸோ வந்து மெயினாக வந்து குங்குமம் லேடிஸ்க்கு வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய சில லேடிஸ்க்கான விஷயத்தான மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் வந்து அவங்களுக்கு கிளியர் ஆக போகுதுன்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, குங்குமம் கனவுல வந்துச்சுன்னா வடிவுடையம்மன் கோயில் போகலாம், திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடையம்மன் கோயில் போகலாம். இம்மிடிய
வடிவுடையம்மனே கனவுல வந்தாங்கன்னா?
அவங்க வந்தானாலே மிகப்பெரிய அற்புதம். நீங்கள் வந்து பிஸ்னஸில் ஜாக்பாட் அடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆக போகிறீங்க. அப்போ இந்த கோடீஸ்வரனை எப்போ சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே ஆக மாட்டீங்க, ஆனால் நீங்கள் கோடீஸ்வரன் தான்.